ஈசனா, அல்லாவா, ஜேசுவா, புத்தனா? ஹாய் ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் Lucky Fathima. இப்போ மனிதர்கள் வந்து கடவுளால் படைக்கப்பட்ட நோக்கம் உண்டு. ஆனால் மனிதர்கள் இங்கே உருவாக்கி கொண்ட நோக்கம் இன்னொன்று. என்னது? எந்த நேரம் இந்த சோசியல் மீடியாவில் பார்த்தா என்ன பிரச்சனைண்டா, ஏதாவது ஒரு போஸ்ட்டுக்கு வந்து ஏதாவது எண்ட் எண்டில் நான் நிறைய பார்க்குறதுல வந்து யாருடையாவது ஒரு போஸ்ட்டுக்கு வந்து வன்மத்தை விதைக்கிற, அதாவது வந்து மதங்களை எதிர்த்து வந்து நிறைய கமெண்டுகளை நிறைய பேர் போட்டுக்கொண்டு நிற்கிறாங்க. அது எங்களோட முஸ்லீம்களும் சரி, இந்துக்களும் சரி, ஏனைய மதத்தவங்க என்னன்னு சொன்னால் ஒரு மதத்தை தாழ்த்தி ஒரு கமெண்ட் அடிக்கிறது, அதுக்கப்புறம் இவங்க அவங்களுக்கு ஏசுறது, அவங்க இவங்களுக்கு ஏசுறது, இதே தான் ரொட்டீனாக போயிட்டு இருக்குது. இப்போ பொதுவாக நான் வந்து இப்போ ஒரு வீடியோ ஒன்று இன்றைக்கி பார்த்தேன். என்னன்னு சொன்னால் அந்த கிஸ்வா எங்களோட அதாவது கஹபத்துல்லா அழைக்கிற துணி வந்து அந்த எப்ஸ்டின் ஃபைல்ஸ் இப்போ ஒரு பெரிய சர்ச்சை போய்த்து கொண்டிருக்குது. எப்ஸ்டின் கிட்ட இருந்த விஷயங்கள் எல்லாம் இணையதளத்தில் வெளியிட்டு வந்து அதில் வந்து கௌபத்துல்லா அவன்கிட்ட கௌபத்துல்லாவோட துணி அவன்கிட்ட இருந்தேன்னு சொல்லி ஒரு பரபரப்பான கதை சோசியல் மீடியாவில் போய்த்துட்டு இருக்குது. ஆனால் அதை தேடி நல்லா சர்ச் பண்ணி பாருங்கள், அது எந்த விதமான ஆதாரமும் இல்லாத ஒரு விஷயம். அந்த கிஸ்வா துணி வந்து அவன்கிட்ட இருந்தன்றதுக்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை. அப்படி ஆதாரம் இருந்தால் அதை வந்து ஆதாரபூர்வமான முறையில் அவங்க என்ன செய்வாங்க, வெளியிடுவாங்க. அப்போ ஒரு விஷயம் நடந்தால் ஒரு தீவு வச்சு அவன் வந்து செஞ்ச சில விஷயங்கள் வந்து வெளியிட்டப்பட்டிருக்கி, அதை ஒரு விஷயத்த 9 விஷயம் ஆக்குறது தானே எல்லாருடைய இதுவும். சரி, அது எப்படியோ இருந்துச்சோ இல்லையோ, சரி இருந்திருந்தாலும் அதுக்கு வந்து கடவுள் காரணம் இல்லை, அதுக்கு சில மனிதர்கள் தான் காரணம், மனிதர்களுடைய சுயலாபம் தான் காரணம். அதனால் வந்து எந்த மதத்தையும் எங்களுக்கு வந்து கொச்சப்படுத்தேல. இப்போ நான் சொல்ல வந்த விஷயம், இப்போ அல்லாவா, இயேசுவா, ஈசனா, புத்தனான்னு சொல்லி சண்டை பிடிக்கிறாங்க தானே, அவங்களுக்கு நான் எல்லா மதத்திலையும் என்ன சொல்லப்படுது, மனிதன் ஏன் படைக்கப்பட்டானன்றத சொல்கிறேன். கொஞ்சம் நாங்கள் இதை அமைதியாக கேட்டுட்டு நாங்கள் கொஞ்சம் யோசிப்போம், சரியா? குர்ஆன் அடிப்படையில் இஸ்லாத்தில் சொல்லப்படுது வந்து, உங்களை நாம் பல இனங்களாகவும் பல கூட்டங்களாகவும் ஆக்கினோம், நீங்கள் ஒருவர் ஒருவர் அறிந்து கொள்வதற்கு அப்படின்னு சொல்லி குர்ஆனில் வந்து 49:13 சொல்லப்படுது. இதில் பொருள் என்னன்னு சொன்னால், நாங்கள் வந்து வேறுபாடுகளை மதித்து, அடுத்த மனிதர்களின் வேறுபாடுகளை மதித்து பரஸ்பரமாக புரிந்து கொண்டு அடுத்தவங்களோட அந்யோன்யமாக நாங்கள் வாழணும் என்று சொல்லி இறைவன் எதிர்பார்க்கிறான், சரியா? அதுக்காகத்தான் மனிதன் வேறு பல இனங்களாக படைக்கப்பட்டிருக்கிறான், உருவாக்கப்பட்டிருக்கிறான், இந்த உலகத்தில் வாழ்கிறான். அதாவது அண்டர்ஸ்டாண்டிங் முக்கியம், அடுத்தவனை வந்து மதிக்கிறது முக்கியம். தனியக்கர வழிபாடு, தனிப்பட்ட வழிபாடுகளை மட்டுமில்லை இறைவன் எதிர்பார்க்கிறான், மனித நேயத்தை எதிர்பார்க்கிறான் என்றது வந்து இங்கே எங்களுக்கு விளங்கிக் கொள்ளணும். அடுத்தது வந்து பகவத்கீதை அழைக்கிறது என்னன்னு சொன்னால், எந்த வழியில் மனிதன் என்னை அணுகினாலும் நான் அவனை அணுகுகிறேன், அதாவது அவனுக்கு பக்கத்தில் போகிறேன். அதாவது வந்து என்னன்னு சொன்னால், நாங்கள் வந்து எந்த விதத்தில் மனிதன் வந்து கடவுளுக்கு பல பேர்களை வச்சு கொள்ளலாம், சரியா? ஈசன், அல்லா, ஜேசு, புத்தன், மற்றது இன்னும் பல கடவுள்களோட பல பேர்களை வந்து மனிதன் கடவுள்களுக்கு வச்சுக்கொள்ள இயலுமே தவிர கடவுள் ஒருவன் தான். சரியா? கடவுள் வந்து பல பேர் இல்லை, கடவுள் சக்தி ஒரு சக்தி தான் என்றதை வந்து நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாங்கள் எந்த முறையில் அணுகினாலும் எங்களோட உள்ளம் எந்த முறையில் இறைவனை அணுகுதோ அந்த முறையில் இறைவன் எங்களை ஏற்றுக்கொள்வான்னு தான் பகவத்கீதாலையும் சொல்லப்பட்டிருக்குது. அடுத்தது வந்து பைபிளில் சொல்லப்பட்டிருக்குது லவ் ஒன் அனதர் என்றது வந்து ஜோன் 13:34. சரியா? அதில் சொல்லப்பட்டிருக்குது பைபிளில் என்னது? லவ் ஒன் அனதர், அதாவது வந்து அன்பு தான் முக்கியம், இன்னொருத்தனுக்கு அன்பு செலுத்து, அன்பால் அடுத்தவங்களை என்ன செய்யுங்க, ஆட்சி செய்யுங்க. அதாவது வந்து ஒருவர் ஒருவரை வெறுத்து வகைப்படுத்துறது இல்லை மதம், மார்க்கம். ஒருவர் இன்னொருவன் மீது அன்பு செலுத்துவது தான் மதம் என்று சொல்லி பைபிளில் சொல்லப்படுது. அப்போ எங்கே அன்பு இருக்கி இங்கே தான் அடே அப்படிடா இப்படிடா, உன்ன மதத்தில் மூட நம்பிக்கை இருக்கி, இவன் மதத்தில் மூட நம்பிக்கை இருக்கி, நான் தான் சரி, நான் தான் சொர்க்கத்துக்கு போவேன், இல்லாட்டி நீ எல்லாம் என்னது நரகத்துக்கு போய் தருவாய், ஏதாவது சொல்லிக்கொண்டு சண்டை பிடிக்கிறதுலேயே இருக்கிறது. அடுத்தது வந்து பாருங்க, திரிபீடகால வந்து புத்தா இதில் சொல்லப்பட்டிருக்கிற என்னன்னு சொன்னால், வெறுப்பு வெறுப்பால் முடிவதில்லை, அன்பினாலே முடிகிறது. அதாவது வந்து நாங்கள் எங்களுக்குள்ளே இருக்கிற கோபத்தை வந்து இன்னொருத்தர் மேலே திணிக்கவோ எங்களோட கோபத்தை இன்னொருத்தருக்கு காட்டவோ போகாமல் நாங்கள் அமைதியுடன் அன்புடன் தான் இந்த உலகில் வாழ வேணும்னு சொல்லி சொல்லப்படுது. அப்போ மெயினாக இந்த உலகத்தில் இருக்கிற அந்த நாலு மதங்களில் தானே எங்களுக்கு தெரியும், இதை விட கூடுதலாக இருக்கி யூத மதம் இருக்கி, அது இது இருக்கி. அப்போ நாங்கள் பொதுவாக பார்க்க போனால் அந்த இந்தியா, இலங்கை போன்ற நாடுகளில் இந்த நாளை தான் நாங்கள் அதிகமாக பின்பற்றுறோம். இந்த நாளில் உள்ளவங்க தான் இருக்கிறாங்க. புத்த மதம், இஸ்லாம் மதம், கிறிஸ்தவ மதம், இந்து மதம், இந்த நாளை பின்பற்றவங்களை தான் இருக்கிறீங்க. அப்போ எல்லா மார்க்கத்துலேயும் மனிதனுக்கு சொல்லப்படுறது என்னது? மனிதன் மனிதனாக இருங்க, முதல்ல மார்க்கத்தை வச்சு சண்டை பிடிக்காதீங்க. சரி, அப்போ மனிதன் மனிதன், அதோட வந்து இறைவன் மனிதனை படைத்த நோக்கங்கள் வந்து சொல்லப்படுது எப்படின்னு சொன்னால், மனிதனை வந்து இறைவனை விளங்கி வழிபடுவதற்காகத்தான் இறைவன் மனிதனை படைத்தான்னு சொல்லி இஸ்லாம் மார்க்கமும், பகவத்கீதையில வந்து மனிதன் மனிதன் வாழ்க்கையை அறிந்து கொள்வதற்காக, அதாவது தர்மம் என்றா என்னன்னு சொல்லி அறிந்து அவன் சுபீசம் அவன் வந்து அவன் வாழ்க்கையில வந்து ஒரு மோட்சம் அடைவதற்காக அவன் படைக்கப்பட்டான்னு சொல்லி சொல்லப்படுது. அப்ப மனிதன் தன்னைத்தானே அறிந்து கொள்வதற்காக, ஆன்மாவை அறிந்து கொள்வதற்காக தான் படைக்கப்பட்டான்னு சொல்லி இந்து மதத்துல சொல்லப்படுது. அப்ப மனிதன் தன்னுடைய ஆன்மாவை அறிந்து ஒரு மோட்ச நிலையை அடைகிறதுக்காகவும், ஒரு மனிதன் தன்னைத்தானே அறிந்து பிறரை அறிந்து இறைவனை வழிபடுவதற்காகவும், மனிதனுக்குரிய கடமைகளை இறைவனுக்குரிய கடமைகளை செய்வதற்காக தான் மனிதன் படைக்கப்பட்டிருக்கிறான் என்ற நேரம் அதெல்லாம் ஒரு சைடில் வச்சுட்டு நாங்கள் இப்படி அடிச்சு கொள்வது சரியா? நாங்கள் வந்து நான் வந்து முஸ்லீம், நான் தான் சொர்க்கத்துக்கு போவேன், நீ எல்லாம் நரகத்துக்கு போவேன்னு எனக்கு சொல்லேல. அதே நேரம் இந்து மதமாகிக்கிற ஒரு சகோதரர் வந்து ஏண்ட கடவுள் தான் சரி, ஈசன் தான் சரி, அல்லாவை நம்புற நீ எல்லாம் நரகத்துக்கு போய்த்திருவாய், நீ எல்லாம் மோட்சம் அடைய மாட்டாய்ன்னு சொல்லவும் மேலா. அதே நேரம் கிறிஸ்தவர்கள் இன்னொன்று சொல்லவும் மேலா, பௌத்தர்கள் இன்னொன்று சொல்லவும் மேலா. அப்போ நாங்கள் நம்புறது அவங்க அவங்க நம்புறது நம்பிக்கை அவங்க அவங்களுக்கு பெருசு. எல்லாரும் எல்லாரையும் மதிக்க கற்றுக்கோங்க சகோதர சகோதரிகளே, இதுதான் முக்கியம். மனிதன் வந்து அடுத்தவன்ட நம்பிக்கையை முதலாவது மதிங்க. இதைத்தான் குர்ஆன்ல கூட சொல்லியிருக்கு, லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உன்னுடைய மார்க்கம் உனக்கு, என்னுடைய மார்க்கம் எனக்கு. அதாவது வந்து யாரும் யாரையும் மட்டம் தட்டி பேசுறத நிறுத்துங்க, சரியா? இந்த பழக்கத்தை நாங்கள் மனிதர்கள் இல்லாமாக்கி கொண்டோம்னு சொன்னால் அந்த உலகத்தில் வந்து எந்த விதமான மத சீர்கேடுகளும் தீவிரவாதமும் எந்த மாதிரியான பிரச்சனைகளும் உலகத்தில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஒத்தன் ஒத்தனை மட்டம் தட்டுற நேரம் தான் அவன் பெருசுன்னு காட்டிக்கொள்றதுக்காக வந்து அவன் அவன்ட பக்கத்தால் அவன்ட நீதி நியாயங்களை முன் வச்சு சண்டைக்கு வருவான். எது அந்த அடக்குமுறை, கட்டுப்பாடு, அடுத்தவண்ட விஷயத்தில் அளவுக்கு அதிகமாக தலை போடுறது, இதுகளை நாங்கள் விட்டோம்னு சொன்னால் தனி நபர் ஒழுக்கம் ஒன்று இருக்குத்தானே, தனி நபர் ஒழுக்கம் ஒன்று இருக்கு. நாங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து நாங்கள் இந்த விஷயங்களை விளங்கி, சரி நாங்கள் எந்த கடவுளையோ வழிபடுறோம், சரி நான் அல்லாவை வழிபடுறேன்னுங்களே, நான் அல்லாவை வழிபடுறேன்னு மற்ற கடவுள்களை தரம் தாழ்த்தி பேசுகிற தகுதி எனக்கு இல்லை. ஏன்னு சொன்னால் அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்களோட கடவுள் பெரிது. அதே நேரம் இந்து மத சகோதரர்கள் அவங்க நீங்கள் வந்து யாரை வழிபடுறீங்களோ நீங்கள் அவங்கள வழிபடுங்க, அடுத்தவங்களை வந்து தரம் தாழ்த்தி மட்டம் தட்டி பேசாதீங்க. ஏதாவது ஒரு போஸ்ட்டை கண்டோன்னே அதுக்குள்ளே பேய்த்து கொண்டு இன்னொரு மதத்தை கேவலப்படுத்தி கமெண்ட் போடுறத முதலாவது தவிருங்க. அதில் உங்களுக்கு என்ன கிடைக்கிற சுயலாபம் நான் கேட்குறேன். அதில் உங்களுக்கு என்ன இன்பம் கிடைக்குது? உளவியல் இன்பம் என்ன கிடைக்குது அதில் உங்களுக்கு? அதில் இன்னொருத்தரை மட்டம் தட்டி, இன்னொரு மதத்தை மட்டம் தட்டி, இன்னொருத்தரை தாழ்த்தி பேசினோன்னு உங்களுக்கு என்ன கிடைக்குது? ஒரு சிறு அல்ப சந்தோஷம் கிடைக்குது. அப்போ இன்னொத்தண்ட மனசை நோவிச்சு, இன்னொத்தண்ட வந்து நம்பிக்கையை அங்கனைக்கு நம்பிக்கையை வந்து கொச்சைப்படுத்தி, இன்னொத்தனை கேவலப்படுத்தி தான் நாங்கள் சந்தோஷப்படுறோம் என்று சொன்னால் நாங்கள் ஒரு நல்ல மனிதன் இல்லை, சரியா? நாங்கள் ஒரு நல்ல மனிதன் இல்லை, எங்கள்கிட்ட ஒரு புனிதமான ஆத்மா இல்லை. நாங்கள் வந்து ஒரு தீய சக்தியில் நாங்கள் தேங்கி நிற்கிறோம். எங்களுக்குள்ள சாத்தான், எங்களுக்குள்ள சைத்தான் வந்து ஒட்டி கொண்டு நிற்கிது, சரியா? எங்களுக்குள்ள அந்த எங்கள்கிட்ட கெட்ட எண்ணங்களும் தீய இதுகளும் இருந்துச்சுன்னா எங்கள்கிட்ட சைத்தான் இருக்கிறான். நாங்கள் வந்து நல்ல விஷயங்களை நாங்கள் இதாக்குறோம், நல்ல முறையில் மற்றவங்களோட பழகுறோம்னு சொன்னால் எங்களுக்குள்ளத்தான் கடவுள் இருக்கிறார், சரியா? அதை முதலாவது உணருங்க. அதை முதலாவது உணர்ந்து வந்து அன்பை பரிமாறுங்க, அன்பை பரிமாறுங்க, நல்ல வார்த்தைகளை பேசுங்க, சரியா? நீங்கள் வந்து பேசுறது தான் உங்களுக்கு அப்படியே சுற்றி திருப்பி இந்த யூனிவர்ஸ் மூலம் வந்து சேரும். நீங்கள் செய்கிறது தான் அப்படியே திருப்பி சுற்றி உங்களுக்கு வந்து சேரும், சரியா? நீ அது நன்மையாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி, அது தானே அது சொல்கிற வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான்னு சொல்லி. அந்த மாதிரி நீங்கள் எதை விதைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு திரும்பி வரும். அதனால் வந்து இந்த யார் பெருசு யார் சிறுசுன்ற சண்டையெல்லாம் வேணாம். நல்லதை செய், பிறரை காயப்படுத்தாதே, அன்போடு வாழ். நமது நம்பிக்கைகள் நமக்கு பெரிது. அதனால் வந்து எல்லாரும் அன்பை விதைத்து நல்லதை செய்து நல்ல முறையில் இருங்க. இது விவாதத்துக்காக நான் போட்ட ஒரு வீடியோ இல்லை, ஒரு புரிந்துணர்வுக்காக, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக நான் போட்ட வீடியோ.